Hi, welcome to Keerthis journey. இன்றைக்கி ஸ்வீடனில் வெதர் வந்து 3 டிகிரி தாங்க. ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் இருக்கும். வாங்க ஒரு குட்டி கிராசரி ஷாப்பிங் பார்க்கலாமா? ஷாப்புக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க, செடியும் இருக்கும். பாஸ்தா ஒன்று எடுத்துட்டேங்க. இது வீட் பாஸ்தா தான். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஃபி செக்ஷனுங்க. எல்லா வெரைட்டி ஆஃப் காஃபி பவுடரும் இருக்கும். ஸ்வீடிஷ் மக்கள் வந்து காஃபி இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதுவும் பிளாக் காஃபி தான். நம்ம பேக்கிங்க்கு ஆல்மண்ட் ஃப்ளவர் இல்லைன்னு அதை எடுத்துட்டேங்க. அப்புறம் பேக்கிங் செக்ஷன் வந்துட்டோம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னு அது ஒன்று எடுத்தாச்சு. இதுதான் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் செக்ஷனுங்க. இதான் வெங்காயம் எடுக்கலான்னு எடுத்தேன். 1 கிலோ வெங்காயம் 19 குரோனருங்க. ஒரு குரோனர் ரேட்டு இந்தியன் கரன்சி படி பார்த்தோன்னா 9 ரூபாய் 75 பைசாங்க. இப்போ கரன்சி ரேட் நல்லா ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் ப்ளூபெர்ரி வாங்கலான்னு பார்த்துச்சுங்க. இந்த பெரிஸ் எல்லாமே வின்டரில் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது மட்டும் ஒரு பாக்ஸ் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாகவே சீஸ் வெரைட்டிஸ் தான். ஏகப்பட்ட சீஸ் வெரைட்டி இருக்குங்க. இதுதான் மில்க் செக்ஷன். இங்கே எல்லாமே பேஸ்டரைஸ்டு மில்க்கு தான் இருக்கும். நாங்கள் அதில் வந்து 3.5% அந்த மில்க் தான் யூஸ் பண்ணுறது. இது மீட் செக்ஷனுங்க. இங்கே chicken, mutton, pork, fish, beef எல்லாமே இருக்குங்க. நாங்கள் இந்த ஃபார்ம் ரைஸ்டு ஹோல் சிக்கன் தாங்க எடுத்துக்கிறது. இது வந்து அவுட் ஹவுஸில் வளருதுன்னு சொல்கிறாங்க, அதனால் இது எடுத்துக்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாஸ்தா வெரைட்டிஸுங்க. எல்லா டைப் ஆஃப் பாஸ்தா இருக்கும், குக் பண்ணியே இருக்கும். கூட வந்து சேலட்ஸுங்க, இந்த கியூக்கம்பர், கேரட் எல்லாமே இருக்கும். அங்கே ஒரு பவுல் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன வேணுமோ அதை ஃபில் பண்ணிவிட்டு எவ்வளோ கிராம் வெயிட் பார்த்துட்டு பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவேங்க சாண்ட்விச் ப்ரெட்டு, அப்புறம் இந்த பர்கருக்கு யூஸ் பண்ணுற பன் அதெல்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மஃபின்ஸு, டோனட்ஸு, ஸ்வீடனில் ஃபேமஸான சின்னமன் பன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாக்லேட் வெரைட்டிங்க. இது எல்லாமே ஒரே ரேட்டாக தான் இருக்கும். இது அதே மாதிரி நம்ம கவரில் ஃபில் பண்ணிவிட்டு எவ்வளோ கிராம்ஸ் வெயிட் செக் பண்ணிவிட்டு பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸு, ரோஸ்டட் நட்ஸு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த நம்ம ஊர் பனானா சிப்ஸ் கூட இருக்குது பாருங்கள். அப்புறம் ரோஸ்டட் கார்னு, இதெல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே ஃப்ரோசனுங்க. எல்லா ஃப்ரோசன் ஐட்டமுமே இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் ரொட்டி, பராத்தா எல்லாமே இருக்கும். முடிச்சுட்டு பில்லிங் போடலான்னு போகும்போது நல்லா கூட்டங்க. சரி நம்ம செல்ஃப் பில்லிங் பண்ணலான்ட்டு செல்ஃப் பில்லிங்குள்ளே போயிட்டோங்க. இது வந்து இது செல்ஃப் பில்லிங் மிஷினு. இதில் போய் நம்ம ஸ்டார்ட் கொடுத்துட்டு நம்ம டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ காட்டினோன்னா வந்து நம்ம பில்லிங் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்கோடு இருக்கிற பொருள் எல்லாமே நம்ம இந்த ஸ்கேனிங் மிஷினில் காட்டினா ஆட்டோமேட்டிக்காக ரேட் எடுத்துக்கும். இதுவே வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம உள்ளே போய் செலக்ட் பண்ணணும். என்ன ஃப்ரூட்டோ செலக்ட் பண்ணோன்னா அது எவ்வளோ கிராம் வெயிட் எடுத்துகிட்டு அமௌண்ட்டு அதுவே எடுத்துக்குங்க. இதுதாங்க பில்லு. நமக்கு பில் வந்து டிஜிட்டல் பில்லுங்க, மொபைலில் வந்துடும். இதான் இங்கே ஒரு பார்கோடு வெளியே வருது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் போய் இந்த மிஷினில் ஸ்கேன் பண்ணால் தான் நமக்கு டோர் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியே போக முடியுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாங்களா? Thanks for வாட்சிங்.